Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலும் இறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் கிறிஸ்து இயேசுவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு இறை உறவுகளே, கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்து ஓ இந்த புதிய நாளை தந்ததற்காக போற்றி புகழ்ந்து நன்றி கூறுவோம் அன்பு தெய்வ பிள்ளைகளே. ஆம், கடந்த மாதத்திலே எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவாக்கி இந்த மாதத்தை காணச் செய்தாரே, கோடி கோடி நன்றிகளை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் இறை வார்த்தையாக இணைச்சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு அருள்பொழிவு செய்வாராக. ஆண்டவர் தொடர்ந்து உங்களை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உங்களை நிறைவாக்குவார். வற்றாத நீரூற்று போல நீங்கள் இருப்பீர்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? ஒப்பு கொடுப்போம். நன்றி தகப்பனே, இம்மட்டும் காத்து வழிநடத்தின எபினேசரே, இதோ இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்தும். எங்களை மட்டும் அல்லப்பா, எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்தை வழிநடத்தும், பிள்ளைகளை வழிநடத்தும், பெரியவர்களை வழிநடத்தும். நல்ல சுகபலத்தை தாங்க. இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.